tambaram மாநகராட்சிக்குட்பட்ட மாடம்பாக்கம் பகுதியில் சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் கழிவு நீரால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மாடம்பாக்கம் மாருதி நகர் கோழிப்பண்ணை மெயின் ரோடு அருகே கழிவுநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயமும் உள்ளது. இருசக்கர வாகனத்தில் செல்வோரும் நடந்து செல்வோரும் இந்த கழிவுநீரால் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பிரச்சினை குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வீட்டு வரி, சொத்து வரி, கழிவுநீர் வரி, குடிநீர் வரி என பலவிதமான வரிகளை வசூல் செய்யும் tambaram மாநகராட்சி மக்கள் பணியில் கவனம் செலுத்த வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே காரின் மீது மோதி தகராறில் ஈடுபட்ட பைக் ரேசர்களை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தும் நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் அதிருப்தியடைந்தனர். ஒரு பெண் உட்பட 14 இளைஞர்கள் கொல்லிமலையில் இருந்து சென்னை நோக்கி KTM பைக்குகளில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் சென்ற பைக் ஒன்று அம்மையகரம் பாலம் அருகே கார் மீது மோதியதோடு கார் சாவியை எடுத்து வைத்துக் கொண்டு 20,000 ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். இதனை அங்கிருந்த பொதுமக்கள் தட்டி கேட்டு வீடியோ எடுத்ததால் அங்கிருந்து தப்பி ஓடியவர்களை தச்சூர் அருகே பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கிராம மக்கள் மீது வழக்கு போடுவதாக காவல்துறையினர் மிரட்டியதாக கூறப்படுகிறது. விடியா ஆட்சியில் ஏவல் துறை சட்டத்திற்கு புறம்பாகவும் மக்கள் விரோதமாகவும் செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே தாய் தந்தையை இழந்த 4 சிறுமிகள் தங்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவுமாறு விடியா அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த இளஞ்செழியன் வீரம்மாள் தம்பதிக்கு ஜனனி, ஜமுனா, சஞ்சனா, சாதனா என 4 பெண் பிள்ளைகள் உள்ளனர். இளஞ்செழியன் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் வீரம்மாள் பிள்ளைகளை கூலி வேலை செய்து காப்பாற்றி வந்தார். இந்நிலையில் வீரம்மாளும் உயிரிழந்து விட்டதால் தங்களது கல்வி மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கு அரசு உதவ வேண்டும் என 4 சிறுமிகளும் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
எங்கள் அப்பா 4 வருஷத்துக்கு முன்னாடியே உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவும் இப்போது பிளட் கேன்சரில் இறந்து போயிட்டாங்க. எங்களுக்கு ஆதரவுன்னு யாருமே கிடையாது. நாங்கள் 4 பேர். எனக்கு 3 தங்கச்சிங்க இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே ஸ்கூல் படிச்சுட்ருக்கோம். கவர்மெண்ட் மூலிமா ஏதாவது ஹெல்ப் கிடைச்சா கூட எங்கள் ஸ்கூல் ஹெல்ப்புக்கு எதுவுமே இல்லை. வாடகை வீட்டில் நாங்கள் இருக்கோம். எங்களுக்குன்னு யாருமே இல்லை. கவர்மெண்ட் எதாவது ஹெல்ப் பண்ணால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே பட்டாசு வெடி விபத்தில் காயமடைந்த இருவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். ஜலகண்டாபுரம் அருகே சோரையான் வளவில் கடந்த 6ஆம் தேதி வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தவரின் இறுதி ஊர்வலத்தில் வெடிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பட்டாசு எதிர்பாராத விதமாக வெடித்ததில் 8 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் சேலம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் செல்லம்மாள் மற்றும் செல்வராஜ் ஆகிய இருவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர்.